போதைப் பொருட்களை கடத்தி இந்தியாவில் விநியோகித்து வந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவனை டெல்லியில் வைத்து தமிழ்நாடு போலீஸ் கைது செய்துள்ளது. சமீப காலமாக சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் போதைப் பொருட்களின் பயன்பாடு அதிகரித்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. அதனால் போதைப்பொருள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்கும் நோக்கில் அதனை பயன்படுத்துபவர்கள், விற்பவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் கைது செய்யும் நடவடிக்கையில் போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த போதைப்பொருள் கடத்தல் கார்ட்டலின் கிங்பின் என்றழைக்கப்படும் நைஜீரிய நாட்டவரான பெண்டே வாக்னே என்பவர் பற்றி போலீசாருக்கு சமீபத்தில் நடந்த தொடர் கைதுகளின் மூலம் தெரிய வந்தது. இதையடுத்து அவரை பற்றி போலீசார் தீவிரமாக விசாரிக்க ஆரம்பித்தனர். வாக்னே தனது கார்ட்டலின் செயல்பாடுகளை வாட்ஸ்அப் மற்றும் இன்டர்நெட் சார்ந்த செயலிகள் மூலம் கட்டுப்படுத்தி வந்துள்ளான். இந்த குழு மேற்கு வங்காளம், நாகாலாந்து மற்றும் மிசோரத்தில் உள்ள குறிப்பிட்ட வங்கிக் கணக்குகளில் பணத்தை போட்டுள்ளது. இந்த கணக்குகள் கள்ளக்கடத்தலுக்கான பணத்தை பெறுவதற்கும் அதை கார்ட்டலின் கொரியர்களுக்கு டெபாசிட் செய்வதற்கும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பண பரிவர்த்தனைக்கு பிறகு வாடிக்கையாளர்களுக்கு GPS ஒருங்கிணைப்புகள் பகிரப்படும். சென்னை, பெங்களூரு, மும்பை மற்றும் வடக்கு கிழக்கு மாநிலங்களில் உள்ள தன்னுடைய கும்பலை சேர்ந்தவர்களுக்கு வாக்னேவிடமிருந்து உத்தரவு போகும். அதன் அடிப்படையில் அவர்கள் யார் யாருக்கு போதைப் பொருளை டெலிவரி செய்ய வேண்டும் என்ற தகவலின் அடிப்படையில் ஆட்களை அனுப்பி போதைப்பொருள் சப்ளையில் ஈடுபட்டு வந்திருக்கின்றனர். வாக்னேவுடன் மைக்கேல் நம்நாடி என்ற மற்றொரு நைஜீரிய நாட்டைச் சேர்ந்தவரும் இந்த கார்ட்டலின் முக்கிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்ததையும் போலீசார் கண்டுபிடித்தனர். இதையடுத்து வாக்னேவை பிடிக்க டெல்லி விரைந்த தமிழக போலீசார் அம்மாநில போலீசுடன் இணைந்து டெல்லியில் இருந்த இந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் இருப்பிடத்தை கண்டறிய நீண்டகால கண்காணிப்பில் ஈடுபட்டனர். டெல்லி, நொய்டா இடையே உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் போதைப்பொருள் கடத்தல் கார்ட்டலின் கிங்பின் பெண்டே வாக்னே மறைந்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அங்கு திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த போதைப்பொருள் கடத்தல் கார்ட்டலின் கிங்பின் பெண்டே வாக்னேவை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவரிடமிருந்து நிறைய செல்போன்கள் மற்றும் சிம் கார்டுகளையும் போலீசார் கைப்பற்றி உள்ளனர். மேலும் மைக்கேல் நம்நாடி, காஃபிதா யானிக், ஜிம்ஜிம் பொம்போ ஆகிய மற்ற இருவரையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மூவரிடமிருந்து போதைப்பொருள் கடத்தல் மூலம் கிடைத்த சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள், மெத்தம்பெட்டமைன், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன.
இந்த கும்பல் தெற்கு மற்றும் வடக்கு கிழக்கு மாநிலங்களில் இருந்து போதைப் பொருட்களை பெற்று அவற்றை சென்னை, மும்பை, பெங்களூரு மற்றும் டெல்லி போன்ற முக்கிய நகர பகுதிகளுக்கு விநியோகம் செய்ய ஒரு விரிவான நெட்வொர்க்கை உருவாக்கி இருப்பது தெரிய வந்தது. இந்த நெட்வொர்க்கில் பல சிம் கார்டுகள், போதைப்பொருள் விநியோக முகவர்கள், முகமூடிகள் மற்றும் துணிகள் போன்ற பொருட்களை பயன்படுத்துபவர்கள் உட்பட பலர் உள்ளனர். வாக்னே, கவிதா மற்றும் மைக்கேல் ஆகியோரை மேலும் விசாரணைக்காக போலீசார் காவலில் எடுத்துள்ளனர். இவர்கள் அனைவரும் மாணவர் விசாக்களை பயன்படுத்தி இந்தியாவில் நுழைந்ததாகவும் பின்னர் சமூக ஊடகங்கள் உட்பட பல்வேறு ஆன்லைன் தளங்கள் மூலம் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. இடைத்தரகர்கள், போதைப்பொருள் விநியோகிப்போர், ஸ்டாஷ் ஹேண்ட்லர்கள், வங்கி கணக்கு இயக்குபவர்கள் மற்றும் இடைமாநில குரியர்கள் ஆகியோர் இந்த வழக்கில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது.